Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் தேங்காய் தோசை தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுட்டு பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஈஸியாக மைதா மாவு மட்டும் இருந்தால் போதுங்க, சீக்கிரமாக பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதோட தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா மைதா மாவு நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாம், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். நல்லா கரைச்சிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போது வேறு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு திருகுன தேங்காய் எடுத்துக்கலாம். இதோட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 4லேருந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக வாசனைக்காக டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெறும் தேங்காவும் சர்க்கரையுமே சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோசையாக செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் தோசைக்கல் ஒன்று வச்சுக்கலாம். இதில் தோசைக்கல் நல்லா சூடானதும் நம்ம கரைச்சி வச்சுருக்க மைதா மாவு இது மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் மெலுசாகவும் இல்லாமல் ரொம்பவும் நல்லா மொத்தமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி விட்டால் போதும். லைட்டாக மேலாப்பில் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நெய் நமக்கு என்ன விருப்பமோ அதை விட்டுக்கலாம். விட்டுட்டு அடிப்பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க தேங்காய் சர்க்கரை கலவையை ஒரு சைடாக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். தோசையில் பாதி அளவு மட்டும் இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேங்காய் வச்சுட்டு ஒரு பக்கமாக இருக்கிற தோசையை இந்த மாதிரி அப்படியே மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டுட்டு லைட்டாக அந்த மாதிரி கரண்டியால் நல்லா அந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு மேலாப்பில் லைட்டாக அந்த மாதிரி எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் நெய்யில் அந்த மாதிரி தடவி விடும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஒரு சைடு நல்லா இந்த அளவுக்கு வெந்ததும் திரும்ப இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு எடுத்துக்கலாம். சட்டுன்னு வீட்டில் இருக்கிற மைதா தேங்காய் சர்க்கரையை வச்சுட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு நீங்கள் காலையில் டிஃபனு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். திரும்பவும் தோசை ஊற்றிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க தேங்காய் சர்க்கரையை மேலே ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே மடித்து எடுத்துட்டோம்னா நல்லா டேஸ்ட்டான தேங்காய் தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்துருக்க மாவில் பார்த்திங்கன்னா ஒரு கப் மாவில் 4 தோசை கிட்ட வந்திருக்கு. ஒரு தோசை சாப்பிட்டிங்கனாவே நல்லா வயிறு நொம்பிரும், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஒன்று கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம். நல்லாயிருக்கும், இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.